அடையார்ல வார் நடந்துச்சுன்னு அப்பா சொன்னாரு. உண்மையா தாத்தா?
ஆமாடா கண்ணா.
நம்மள எல்லாருக்கும் பானிபேட் போகிறோம், வாட்டர்லூ போகிறோம், எல்லாருக்கும் தெரியும், டேட்டு தெரியும், யார் தோத்தா யார் ஜெயிச்சான்னு தெரியும். பேட்டில் ஆஃப் அடையார் ஒன்று நடந்துச்சு, அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அது நடந்தது இந்த ராஜா அண்ணாமலைபுரம்னு இப்போ பேர் வைக்கப்பட்ட கிபிள் ஐலண்ட்னு. இந்த அடையார் ஆறு கடைசியாக வரப்போ ரெண்டாக பிரிஞ்சோம். அந்த நடுவில் ஃபார்ம் ஆகிற லேண்ட் வந்து ஒரு தீவு, கிபிள் ஐலண்ட்னு பேர். அந்த காலத்தில் அதில் வந்து குஷ்டரோகம் வந்தவங்களாம் தனியாக கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ 1746 மெட்ராஸை வந்து பிரெஞ்சுக்காரங்க பிடிச்சிடுறாங்க. படை போதுமானதாக இல்லை, அதுக்கு இன்னும் கொஞ்சம் படைகள் வேணும்னு சொல்லிட்டு 300 சிப்பாய்கள் அவங்கள வந்து பாண்டிச்சேரியிலேருந்து அனுப்புகிறாங்க. மஹூஸ் கான் ஒரு யானை மேலே 10,000 பேரை கூட்டிக்கின்னு சாந்தோம் சைடில் நிற்கிறாரு. எதிர்பக்கம் 300 பேர் பாரடைஸ் தலைமையில் சிப்பாய்கள் வராங்க. ஸோ கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த 10,000 பேர் தான் ஜெயிக்கணும். ஆனால் சரித்திரத்தில் என்ன வேணால் நடக்கலாம்ங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். இந்த 300 பேர் வந்து துப்பாக்கியை சுட்டுக்குனே அப்படியே இந்த ஆற்றுக்குள்ளே இறங்குறாங்க. இந்த 10,000 பேர் ஏன் பயந்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனால் பயந்து தலை தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்றி இருக்கவங்களாம் பார்க்குறாங்க. நீங்கள் நம்பர் மட்டும் முக்கியம் இல்லை, எண்ணிக்கை முக்கியம் இல்லை, ட்ரைனிங் முக்கியம். வெளியிலேருந்து பார்த்துருக்க வெள்ளைக்காரங்க இந்த நாட்டை எப்படி அடிமைப்படுத்துறதுன்னு அன்றைக்கி தான் அவங்க கற்றுக்கிறாங்க. Pakistan army, Bangladesh army, Indian army, 3 தேசங்களின் படைகள் ஆரம்பித்த புள்ளி வந்து கடலூரில் ஃபோர்ட் டேவிட். அது ஏன் ஆரம்பிச்சதுன்னா, ஒரு சிறிய படை நல்ல ட்ரைனிங் கொடுத்தா ஒரு மாபெரும் படையை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு ஒரு உண்மையை அவங்க கற்றுக்கினனால.